ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode one twenty. Open பண்ணா அலுப்பண்ணா பேலஸ சுத்தி இருக்க ராயல் ஆர்மி எல்லாருமே எப்படியாச்சும் நம்ம கிங்குக்கு ஹெல்ப் பண்ணி ஆகணும்னு அடிச்சு புடிச்சு மேலே ஏறி வருவாங்க. அதான் அந்த ரோபின் கையை வச்சு தடுத்துட்டு இருக்காளே, அதுல ஒருத்தன் பெரிய கோடாரிய வச்சு கையை உரே போடு, உடனே பயந்து போய் கையை எடுத்துருவா. டப்புன்னு டோர் ஓபன் ஆயிரும், உள்ள வந்துருவாங்க. அந்த குரோக்கோடைல் பார்த்துட்டு யார் இவனுங்கன்னு முழிப்பான். அவங்க தான் கிக்கிங் கிளா ஃபோர்ஸ், அலபாஸ்டா கிங்டமோட எலைட் கார்டு யூனிட் இவங்க தான். ஆளுங்க பார்க்கவே ஒரு மார்க்கமா இருக்கானுங்க. கிங் அவனுங்களை பார்த்து எதுவும் பண்ணாதீங்க, இவன் டேஞ்சரான ஆளு, கொஞ்சம் தள்ளியே இருங்கன்னு சொல்லுவாரு. உடனே டெரரா குரு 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 குருன்னு லுக்கு விடுவானுங்க. இங்க வெளியே இருந்த சோல்ஜர்ஸ் எல்லாம் ஆஹா கிக்கிங் கிளா ஃபோர்ஸ் வந்து ஒரு வழியா டோர் ஓபன் பண்ணிட்டாங்க, அவங்க தான் எலைட் ட்ரூப் ஆச்சே, கண்டிப்பா அவங்களால கிங்கையும் விவியையும் காப்பாத்த முடியும் அப்படின்னு அவங்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கை. ஆக்சுவலா அவங்களோட வேலையே என்னன்னா கிங்க சாக விடாம இவங்க உயிரை கொடுத்தாச்சு கடைசி வரைக்கும் அவரை சாகாம பாத்துக்கிறதா அவங்க வேலையே. அப்படி இருக்கும்போது எப்படி விட்டுட்டு போவானுங்க? அவனுங்களை பொறுத்த வரைக்கும் குரோக்கோடைல் செவன் வார்லாட்ஸ்ல ஒருத்தன் மட்டும்தான். அவங்கிட்ட அடிபட்டு சிக்கி சின்ன பின்னமாயி செத்து சுடுகாட்டுக்கே போனாலும் பரவாயில்ல, நாங்க கண்டிப்பா உங்களை காப்பாத்தியே ஆகணும்னு ஒத்த கால்ல நிப்பானுங்க. அதுவும் நாலு பேர் ஒன்னா சேர்ந்து தான் சண்டை போடுவானுங்களாமா. உடனே குரோக்கோடைல் பார்த்துட்டு நீங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப பாப்புலரான ஆளுங்கன்னு நல்லாவே தெரியுது, ஆனா அதுக்காண்டி என்கிட்ட வந்து மோதாதீங்க, பல்லுகளெல்லாம் தட்டி போடுவேன், ஒழுங்கா வீடு போய் சேருங்கம்மா. இப்படி சொன்னா மட்டும் அவனுங்க போயிருவானுங்களா? அப்படி விட்டுட்டு போகாம இருக்க எங்களுக்கு ஒரு ரீசன் இருக்கும்பானுங்க. ரீசனா? என்ன ரீசன்னு கேட்டா அதெல்லாம் சொல்ல மாட்டானுங்க. இதான் இந்த ரிபலியன் டீமோட ரிங் லீடர்னா நாங்க விட மாட்டோம்னு சொல்லி பயங்கரமா முக்குவானுங்களா. உடம்புல இருக்க நரம்பெல்லாம் புடைச்சு மசில்ஸ் எல்லாம் பிச்சுக்கும். அவங்க அப்படி பண்றதை பார்த்தோன்னே சக்காலாம் மிரண்டு போய் நீங்க தான் அவங்களான்னு ஷாக்கா பாப்பான். அவனுங்க முக்கு முக்குன்னு முக்கி பயங்கரமா மசில ஏத்திட்டு இருப்பானுங்களா. ராபின் நான் வேணா போய் பொழந்துட்டுமான்னு கேப்பா. குரோக்கோடைல் அதெல்லாம் ஒண்ணும் பஞ்சாயத்து இல்ல, இவனுங்க எல்லாம் ஜஸ்ட் ஒரு பூச்சிங்க மாதிரி தான், லைட்டா தட்டினா விழுந்துருவானுங்க, ஃப்ரீயா விடுவான். ஆனா அவனுங்க அதெல்லாம் கண்டுக்காம முக்கு முக்குன்னு முக்கி மசில்ஸ் எல்லாம் ஏத்திட்டு இருப்பானுங்க. விவிக்கும் ஒரு அளவும் புரியல என்ன பண்றானுங்கன்னு. சக்கா கிட்ட கேட்டா அப்புறம் தான் மேட்டர் சொல்லுவான். அவங்க உயிரை பறிக்கிற ஒரு தண்ணியை குடிச்சிருக்கானுங்க. சொல்ல போனா அது இவனுங்க பவரை இன்க்ரீஸ் பண்ற ஒரு ஃபியூயல். அதை குடிச்சிட்டு இந்த மாதிரி பாடியை பூஸ்ட் பண்ணானுங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் தான் உயிரோட இருப்பானுங்க. ஆனா அது வரைக்கும் இவனுங்க பவர் பயங்கரமா இருக்கும். விவி கேட்டு ஷாக் ஆயிருவான், ஐயோ செத்துருவானுங்களான்னு. குரோக்கோடைலுக்கு செம ஹாப்பி, ஏன்னா இவனை கொல்றதுக்காக எல்லாம் உயிரை கூட தியாகம் பண்ண ரெடியா இருக்காங்கல்ல, பரவாயில்ல வாங்க ஒரு கை பாத்துறான். அப்ப அதுல ஒரு தடியான் சக்கா கிட்ட மன்னிப்பு கேட்பான். ஏன்னா இந்த வேலையை பண்றதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட கன்சல்ட் பண்ணிருக்கணும், ஆனா அதை பண்ணல. நான் என்ன ஆனாலும் சரி இந்த கண்ட்ரியோட வலியையும் வேதனையும் அவனுக்கு எப்படியாச்சும் புரிய வச்சே ஆகணும்னு வெறியோட வந்திருப்பானுங்க. ஏன்னா இந்த குரோக்கோடைலால ஏகப்பட்ட கண்ட்ரி அழிஞ்சு போச்சு, எக்கச்சக்க மக்கள் தண்ணி இல்லாம பஞ்சத்திலேயே இறந்திருக்காங்க. ஒருத்தன் சோறு இல்லாம பசியில செத்தா அது எவ்வளவு கஷ்டம். அந்த மாதிரி ஒரு வேலைத்தனம் பண்ணியிருக்கான். அவன் எப்படி சும்மா விட முடியும்? இது எல்லாத்தையுமே சொன்ன உடனே சக்காங்க திட்டிட்டு இருப்பான், அட முட்டா பயில அவசரப்பட்டு இப்படி பண்ணிட்டீங்களேன்னு. கட் பண்ணா அடுத்த செகண்ட் நாலு பேரும் பாஞ்சு அட்டாக் பண்ண வருவானுங்க. ஆனா குரோக்கோடைல் கிட்ட கொஞ்சம் கூட பீதி இல்ல, அப்படியே கேஷுவலா நிப்பான். அவனுங்க இப்படி கண்ட்ரிய நாசம் பண்ணிட்டியடான்னு சொல்லிக்கிட்டே ஒரு வெட்டு பார்த்தா பையன் அப்படியே மண்ணா போயிருவான். இவனுங்க பார்த்துட்டு முழிப்பானுங்க, என்ன ஆளை காணோன்னு. அவன் பார்த்தா மேல கேஷுவலா உட்காந்துக்கிட்டு, தம்பிகளா அவசரப்பட்டு இப்படி பண்ணிட்டீங்களே, எதுக்கு தேவையில்லாம உங்க உயிரை விடுறீங்க, இதெல்லாம் தேவையான்னு கேட்பான். ஆனா இதுக்கப்புறம் இதெல்லாம் பேசி என்ன பண்றது, அவனுங்க தான் இன்னும் கொஞ்ச நேரத்துல செத்துருவானுங்களே, அதனால அவனுக்கு சிரிப்பா வரும். ஏன்னா இவன் கொல்ல தேவையில்ல. சக்காக்கு அதுதான் இன்னும் காண்டாவும். ஏன்னா இவனுக்கு கூட சண்டை போறத பத்தி அவன் கொஞ்சம் கூட கவலையே படல. இன்னும் ஒரு குரூப் அவ்வளவு வெறியில சண்டைக்கு வந்தா இப்படி கொஞ்சம் கூட மதிக்காம இருந்தான்னா, இதுல கொடுமை என்னன்னா அவனுக்கு டைம் முடிஞ்சு போச்சு போல. அதனால அவனால முடியாம அங்கேயே முக்கு முக்குன்னு முக்கி ஒவ்வொருத்தனா பொத்து பொத்துன்னு விழுவாங்க. இத பார்த்த உடனே சக்காக்கு கொலை வெறி ஆயிரும். கொக்கடையில பார்த்துட்டு அடே கிறுக்கு பாயில உன்னால இத்தனை பேர் செத்து போயிட்டாங்கன்னு வேகமா அட்டாக் பண்ண போவானா. அந்த டைம் அவன் மூஞ்சி பார்த்தா அப்படியே காக்கா மாதிரியே மாதிரி இருக்கும். அப்படின்னா இவனும் டெவில் ஃப்ரூட்டை சாப்பிட்டு இருக்கான் போல. விவியும் கோப்ராவும் கத்துவாங்க வேணாண்டா அவன்கிட்ட போகாதன்னு. ஆனா கேட்க மாட்டான். கொக்கடையிலுக்கு தெரிஞ்சு போச்சு அவன் ஜோயன் டைப் ஃப்ரூட்டை சாப்பிட்டுருக்கான்னு. அதுக்கப்புறம் தான் அவனை முழுசா காட்டுறாங்க. மூஞ்சி க்ளோஸ் அப்ல இருக்கும்போது காக்கா மாதிரி இருந்துச்சு. ஆனா பையன் கரி கரின்னு பயங்கரமான நிறைய மாதிரி இருப்பான். ஏன்னா அவன் சாப்பிட்ட fruit dog dog fruit. So பையன் வந்த வேகத்துல கொக்கடையில பாஞ்சு ஒரு வெட்டு வெட்டுவான். அவன் தான் யார் எப்படி அடிச்சாலும் மண்ணா போயிடுவானே. அப்படியே டெரரா திரும்பி நீயும் அவங்களுக்காண்டி சாக போறியான்னு கேட்பான். சக்காக்கெல்லாம் செம்ம காண்டாவும். அப்படியே கட் பண்ணி நார்த் பிளாக்கா காட்டுறாங்க. இங்க நம்ம ஜோரோ முடியாம முக்கிட்டு இருப்பான். ஏன்னா கடைசியா நம்மளால மிஸ்டர் ஒன்ன போட்டு தள்ளலாம்ல. அந்த டைமுங்கும் போது அவனுக்கு சரியான வெட்டு. பட் நல்ல வேலை அவன் வெட்டுன வெட்டு அந்த அளவுக்கு டீப்பா இல்ல. ஆனா பயங்கரமான அடி. அதனாலேயே முடியாம அங்கேயே பொத்துன்னு விழுவான். இப்ப அவனுக்கு என்ன கவலைன்னா மத்தவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. மத்தவங்க சாகாம இருந்தாங்கன்னா நல்லது. அதே நேரம் இங்க உசோப்ப காட்டுறாங்க. அவன் அந்த ஒட்டத்துக்கிட்ட கதறிட்டு இருப்பான், எனக்கு கடவுள் மாதிரி என்னைய மட்டும் ஏத்திக்கிய, என்னால சுத்தமா முடியலன்னு. ஆனா அது கண்டுக்கிற மாதிரி இல்ல. லேடிஸ மட்டும் தான் ஏத்துமாமா. சோ திம்முறா நிக்கும். உசோப்பு மிரட்டியும் பார்த்துட்டான் கெஞ்சியும் பார்த்துட்டான், ஒண்ணும் வேலைக்கு ஆகல. சஞ்சி பார்த்துட்டு உனக்கெல்லாம் குடுப்பனை இல்ல, பேசாம ஃப்ரீயா விடுமா. உடனே உசோப்பு அப்படின்னா எனக்கு ஒரு சத்தியம் பண்ணு தான் ஓகேம்மா. என்னன்னு கேட்டா இனிமேட்டு ஏதாச்சும் பஞ்சாயத்து வந்துச்சுன்னா சஞ்சி வந்து இவனை காப்பாத்தணுமாமா. நம்மளும் அந்த ஒட்டக மாதிரியே நான் லேடிஸ மட்டும் தான் காப்பாத்துவேன், இந்த மாதிரி நீண்ட மூக்கனெல்லாம் காப்பாத்த முடியாதும்பா. ஆக்சுவலா இது முன்னாடி சீனு. இப்ப காட்டுறாங்க. நம்ம ஆளுங்க அடிச்சு புடிச்சு ஜோரோவை தேடி வேகமா ஓடி வந்துட்டு இருப்பாங்க. எப்படியோ கேமல் உசோப்பை ஏத்திருச்சு போல. அவனுக்கு தான் உடம்பெல்லாம் அடிபட்டு கெட்டு போட்டிருக்கே, கண்டிப்பா நடக்க முடியாது. அந்த டைம் உசோப்ப அழுதுகிட்டே வருவானா. ஏன்டா என்ன விஷயம்னு கேட்டா அந்த பெருச்சாலி மூஞ்சி அந்த லேடி கிறிஸ்துமஸ் சொல்றான். அவ லூஃபி செத்துட்டான்னு சொன்னால அதை நினைச்சு அழுறானாமா. சாப்பரு எனக்கும் அதான் பயமா இருக்கும்பா. ஆனா சஞ்சி அதெல்லாம் நம்புறீங்களாடா லூசு பயலான்னு திட்டுவான். ஆனா அவனுக்கு மேல இவனுங்க கத்துவானுங்க. என்னன்னா நாங்க கண்டிப்பா நம்ப மாட்டோம், லூஃபிக்கு ஒண்ணு ஆயிருக்காது, எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு. சரி சரி எதுக்கு தேவையில்லாத பேச்செல்லாம், சீக்கிரமா பேலஸ்க்கு போய் எப்படியாச்சும் அந்த பஞ்சாயத்தை ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்ட்டு வேகமா போயிட்டு இருப்பானுங்க. இங்க ஜோரோ அவன் டீம் மெம்பர்ஸ் எல்லாம் பேசினதை பத்தி யோசிச்சு பார்ப்பான். என்னன்னா நம்ம ஆளு எல்லாத்துக்குமே விவி thank you சொல்லியிருப்பான். எப்பன்னா அந்த அலுப்புனா பேலஸ் கிட்ட வந்ததுக்கு அப்புறம் இனிமேட்டு தானே ஏகப்பட்ட வேலை இருக்கு, அதுக்குள்ள எதுக்கு தேங்க்ஸ்ங்கிற மாதிரி ஜோரோ சொல்லியிருப்பான். அந்த டைம் நமிக்கெல்லாம் செம ஹாப்பி. என்ன ஒரு பைரட்டுக்கு thank you சொல்றாள், சோ நமிய பத்தி கவலையா இருக்கும், உங்களுக்கு எதுவுமே ஆயிருக்க கூடாதுன்னு. அவ தான் அங்க வச்சு செஞ்சுட்டாலே. ஃபைனல் அட்டாக்னு சொல்லி டொர்னேடோ டெம்போன்னு ஒன்னு யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணால அந்த அட்டாக்கு அப்புறம் அவ கம்பியில இருந்த ஸ்ப்ரிங் எல்லாம் லூஸ் ஆகி தொங்கிரும். அதனால தான் இது ஃபைனல் அட்டாக் பார்த்து யூஸ் பண்ணணும்னு உசோப்பு இன்ஸ்ட்ரக்ஷன்ல மென்ஷன் பண்ணியிருந்தான். இப்ப அவளுக்கு என்ன கவலைன்னா அந்த ரெபல் ஆர்மிஸ் எல்லாருமே இப்ப இந்த ஏரியாவையே சுத்து போட்டாங்க. சண்டையும் வேற அங்க ரொம்ப மோசமா போயிட்டு இருக்குது. இப்படியே இங்க இருந்தாங்கன்னா வேலைக்கே ஆகாது. சோ பேலஸுக்கு போய் எப்படியாச்சும் விவிக்கு ஹெல்ப் பண்ணி ஆகணும். அதனால பேலஸ நோக்கி குடு குடு குடுன்னு ஓடுவா. இப்ப என்ன சோரோக்கு கவலைன்னா சண்டை ஸ்டார்ட் ஆயிருச்சு, விவிக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு ஒரு கவலை. விவி கிட்ட போகும்போதே நம்ம செஞ்சு தெளிவா சொல்லியிருப்பான், இந்த மாதிரி பஞ்சாயத்தெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம பயலுக டன் டன்னா திம்பானுங்க, அதனால கேர்ஃபுல்லா இருப்பான். அவளும் ஒரு பஞ்சாயத்தும் இல்ல, அலுப்ப நாக்கு போக நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு எல்லாம் அடிச்சு புடிச்சு கிளம்பி இருப்பாங்க. இப்படி ஒண்ணு விடாம நம்மளால அவன் ஃப்ரெண்ட்ஸை பத்தி எல்லாம் யோசிச்சுட்டு இருப்பான், ஏதோ சாக போற மாதிரி. அதே நேரம் இங்க விவியை காட்டுறாங்க. மூஞ்சில அப்படி ஒரு கலவரம். சக்கா சக்கான்னு தொண்டையிலேயே கத்திட்டு இருப்பான். என்னடான்னு பார்த்தா அந்த குரோக்கோடைல சக்காவை போட்டு பொல பொலன்னு பொழந்தையில பயலுக்கு வாயில தக்காளி சாஸ் கொட்டி இருக்கு. குரோக்கோடைல பொறுத்த வரைக்கும் வீக்கா இருக்கிறதே ஒரு கிரைம், அந்த தப்பதான் எல்லாம் பண்றீங்கன்னு சொல்லுவான். அந்த டைம் விவி பல்ல கடிச்சு நிப்பாளா. அப்போங்கும் போது அவளை யாரோ விவின்னு கூப்பிடுவாங்க. அவங்கள பார்த்தோன்னே ஷாக் ஆவா. இன்னும் இருபத்தஞ்சு நிமிஷத்துல எல்லாமே வெடிச்சு தெறிக்க போகுதுன்னு சொல்லி டெரரா சொல்றதோட அவங்க வேற யாரும் இல்ல, நம்ம கோசா பையன் தான். அவனை பார்த்தோன்னே விவி எல்லாம் செம்மையா ஷாக் ஆயிருவான். அவனுக்கு என்னடான்னா பயங்கரமா மூச்சு வாங்கும். ஏன்னா அடிச்சு புடிச்சு இங்க வந்திருக்கான் போல. கிங்குக்கு அவனை பார்த்தோன்னே தெரிஞ்சு போச்சு பையன் ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணி இங்க வந்திருக்கான்னு. இங்க வந்து பார்த்தவனுக்கு ஒரே குழப்பம். கிங்கோட ஆளுங்க கிங்கு எல்லாத்தையுமே துவ துவன்னு துவச்சு தொங்க விட்டுருக்கானுங்கல்ல. ஏன்னா இவன் தான் ஆளுகளை கூப்பிட்டு வந்து எல்லாத்தையுமே பொழக்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருந்தான். ஆனா இவனுக்கு முன்னாடியே யாரோ பொழந்து வச்சிருக்காங்கல்ல. குரோக்கோடைல் வேற அங்க நின்னுட்டு இருப்பானா, அதான் இன்னும் அவனுக்கு ஷாக் ஆகும். ஏன்னா இந்த கண்ட்ரியோட ஹீரோ குரோக்கோடைல், அவனே இந்த கண்ட்ரியோட கிங்க கொல்றான்னா இதை நம்பவே முடியலாமா. அவன் வில்லத்தனமா சிரிச்சிட்டு ஆமாப்பா எனக்குமே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குமா. இப்ப என்னன்னா கோசா சண்டையோட பாதியில வந்திருக்கான். அதனாலேயே ரெண்டு பக்கத்தோட லீடர்ஷிப்பை மீட் பண்ணிட்டாங்க. ஆனா மீட் பண்ணி என்ன பிரயோஜனம், பாரு ஸ்டார்ட் ஆயிருச்சு, எல்லாம் சாகர அளவுக்கு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. எல்லாம் நல்ல விஷயம் தானேம்பா. கோசா ஒண்ணும் புரியாம அப்படியே பேன்னு நிப்பான். அந்த ரியாக்ஷன்லயே ராபினுக்கு தெரிஞ்சு போச்சு பையன் பயங்கரமான கன்ஃபியூஷன்ல இருக்கான்னு. அவ்வளவு குழப்பிக்க தேவையே இல்ல, இதெல்லாம் சிம்பிளா நடந்த மேட்டர் தான், நீயே யோசிச்சு பாரேன்பா. உடனே ஷாக் ஆகி அப்படியே யோசிப்பான். கண்ணு முன்னாடி கிங்க தொங்கல்ல விட்டாங்க. அவனுக்கு தெரிஞ்ச அவரு நல்லவரா தான் இருந்தாரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அப்ப அவரு நல்லவரான்னு யோசிச்சுட்டு விவி கிட்ட யார் இந்த மலை எல்லாத்தையுமே தடுத்தான்னு கேட்பான். அவ செம்ம காண்டாகி வேற யாரும் இல்ல, அந்த குரோக்கோடைல் மாங்கா மாட்டேன் தான், நம்மள நல்லா ஏமாத்திட்டான்னு உடனே அவனே ஓப்பனா சொல்லுவான். என்ன கோசா டம்மி பயலா இருக்க, இது எல்லாத்தையுமே பண்ணது நான் தான், கிங்க அப்படி பண்ணாரு இப்படி பண்ணாரு, ரொம்ப மோசமான வேலையெல்லாம் பண்ணாரு அப்படின்னு நிறைய நியூஸ் வந்துச்சுல்ல, இது எல்லாத்துக்குமே நான் தான் காரணம். சொல்ல போனா என் கம்பெனி வச்ச டிராப்புப்பா, கடந்த இரண்டு ஆண்டுகளா உங்க எல்லாத்தையுமே வச்சு நான் விளையாண்டுட்டேன். ராயல் ஆர்மியும் அவரோட ஃபேமிலியும் என்னோட ஷேடோவை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தாங்க. அப்படி வந்தவங்க ஒரு வழியா கண்டுபிடிச்சிட்டாங்கல்ல இந்த வேலையை பண்றது குரோக்கோடைல் தானே. அதான் விவி தேடி வந்து கண்டுபிடிச்சாலே அதான் சொல்றான். இப்போ இந்த வேலை எல்லாத்தையுமே இவன் தான் பண்றான்னு தெரியாம இருந்திருந்தா கண்டிப்பா இது நேச்சரோட ஃபால்ட், அதனால தான் அலபெஸ்டா அழிஞ்சதுன்னு கொஞ்சம் நிம்மதியாவாச்சும் இருந்திருப்பா. ஆனா என்ன பண்றது, எல்லாத்துக்கும் விஷயம் தெரிஞ்சு போச்சு இல்ல. ஆனா நான் வச்ச ஆப்பு நல்லா சொருகிருச்சேமானா. கோசாக்கு அதை கேட்கும் போது வெறியாவும். உடனே கிங்கு கத்துவாரு, அவன் சொல்றதை கேட்காத, இன்னும் நீ நினைச்சின்னா ஏகப்பட்ட சிட்டிசன்ஸோட உயிரை நீ காப்பாத்த முடியும், அதனால லேட் பண்ணாதான் பாரு. அந்த டைம் மேல அடி வாங்கி கிடக்குறானே சக்கா, அவன் கத்துவான், அரை மணி நேரத்துக்குள்ள இந்த பேலஸ்ல இருக்க பாம்பெல்லாம் வெடிக்க போகுது, சீக்கிரமா போய் எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தும்பா. அவனுக்கு அது இன்னும் ஷாக் ஆகும், என்னடா பெருசு பெருசா குண்டு தூக்கி போடுறீங்கன்னு. குரோக்கோடைல் பார்த்துட்டு ஏன்டா நான் அடிச்ச அடிக்கு இன்னுமா நீ உயிரோட இருக்க, இர்ரா சோழிய முடிச்சிடுறேன்னு கையை அப்படியே ஓங்குவான். ஆளு பக்கத்துலதான் இருக்கான், ஆனா கையை மட்டும் பக்கத்து ஊர் வரைக்கும் போகுது. அப்ப சக்கா கத்துவான், சீக்கிரமா ஏதாச்சும் பண்ணுன்னு. அவன் கத்த கத்த குரோக்கோடைல் ஒரே போடு. அவளாதான் அதை பார்த்தா கோசா எப்படியாச்சும் சண்டையை ஸ்டாப் பண்ணணும்னு விழுந்தடிச்சு ஓடுவானா. குரோக்கோடைல் பார்த்துட்டு முழிப்பான். ஆனா அந்த விவி புள்ள என்ன பண்ணுவா, அவனை வெட்டிட்டு போய் புடிச்ச அமுக்கி ஸ்டாப் பண்ணிடுவா. கிங்குக்கு ஒண்ணும் புரியல, ஏன்னா அவன் சண்டையை தான் ஸ்டாப் பண்ண போறான், அப்புறம் எதுக்கு இந்த லூசு தடுக்கிறான்னு. கோசாவே கத்திட்டு இருப்பான், என்ன விவி லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்னு. ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த பேலஸை சுத்தி சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த டைமுங்கும் போது பேலஸ் வெடிச்சா என்ன ஆகும், எல்லாரும் காலின்னு கத்துவானா. அவ சண்டையே நடக்க கூடாதுன்னு கத்துவா. இப்ப என்னன்னா ரெண்டு பேருமே பயத்துல இருக்காங்க, அதனால ஒன்னொன்னையும் பார்த்து தான் பண்ணணும். இப்ப கோசா போய் இந்த பேலஸ் வெடிக்க போகுதுன்னு சொன்னான்னா எல்லாம் பயந்து ஓடுவாங்களே தவிர சண்டை என்னைக்கும் முடியாது, யாரையும் காப்பாத்தவும் முடியாது, நம்ம வேற ஏதாச்சும் பண்ணணும் கரெக்ட் தானேன்னு சோகமா கேப்பா. அதை கேட்ட குரோக்கோடைல் பரவாயில்லையே புள்ள நல்லா யோசிக்கிறாளேன்னு பாராட்டி தள்ளுவான். ஆக்சுவலா விவி என்ன பண்ணணும்னு முன்னாடியே முடிவு பண்ணிட்டாலாமா, அதான் நம்ம பண்ண போறோம்பா. இங்க பார்த்தா ரெபலியன் ஆளுங்க எல்லாம் கூட்டம் கூட்டமா வெறி கொண்டு பேலஸ நோக்கி ஓடி வந்துட்டு இருப்பாங்க. இப்ப இந்த ரெபலியன் குரூப்பை ஸ்டாப் பண்ணணும்னா கோசாவால மட்டும்தான் முடியுமே தவிர வேற யாராலையும் தடுக்க முடியாது. இத சொல்லி அவ அழுதவன அவனுக்குமே என்ன சொல்றதுன்னு தெரியல. அப்படியே ஊருக்குள்ள காட்டுறாங்க. எல்லா இடத்தையும் பயங்கரமா சண்டை போட்டு புகஞ்சுக்கிட்டு இருக்கும். அந்த டைம் கோசா விவியோட கையை பிடிச்சி கவலைப்படாதம்மானா அப்போன்னு பார்த்து பொசுக்குன்னு குரோக்கடைல் பின்னாடி வந்து, என்னம்மா கண்ணுகளா நீங்க பாட்டுக்கு பேசுவீங்க, நான் பின்னாடி உட்காந்து எல்லாத்தையுமே மேட்னி ஷோ பாக்குற மாதிரி பாத்துட்டு இருப்பேன்னு நினைச்சீங்களா? பொலந்துருவன் அட்டாக் பண்ண வருவான். கோசா உடனே அவன் கத்தி எடுத்து தடுக்கலான்னு வரும்போது இடையில சக்கா பூந்து அவன் அட்டாக்கா தடுத்துருவான். அப்படின்னா பையன் இன்னும் சாகல, கடைசி நிமிஷம் வரைக்கும் போராடுவேன்னு ஒத்த கால்ல நிக்கிறானே. குரோக்கடைலுக்கே செம்ம காண்டாயிரும். ஏன்னா ஆல்ரெடி சாகலன்னு சொல்லிதான் திருப்பியும் ஒரு அடியை போட்டு போட்டு தள்ளலாம். அப்படி இருக்கும்போது மறுபடியும் வந்து நின்னா காண்டாகுமா இல்லையா? இல்ல வேற நான் நரி அலபாஸ்டாவோட கார்டியன் வேற பில்டப் பண்ணுவானா, அது அவனுக்கு இன்னும் காண்டாகும். தலைவர் உயிரோட இருக்கிற வரைக்கும் சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பாராமா. உன்னாலெல்லாம் இனிய தடுக்கவே முடியாதாமா. என்னடா முட்டா பைய மாதிரி பேசிட்டு இருக்க முட்டா பையலாமானா. அப்போ சக்கா இருந்துகிட்டு என்னால இவனை ரொம்ப நேரத்துக்கு ஹோல்டு பண்ண முடியாது, பிச்சுக்கிட்டு வந்துருவான், அதனால சீக்கிரமா நீங்க என்ன பண்ணுமோ அதை பண்ணுங்கம்மா. அப்படி அவன் சொன்னதை கேட்டவனே நம்ம கோசாக்கு ஒரு சின்ன பிளாஷ்பேக். என்னன்னா கோசா சின்ன வயசுல இருக்கும்போது அவனுக்கு ட்ரைனிங் கொடுத்ததே சக்கா தான். ட்ரைனிங் அப்ப மண்டையிலே ஒரு போடு போடுவான். எனக்கு வலி தாங்க முடியல, ஏன் இப்படி அடிக்கிற, கொஞ்சம் ஈஸியா சொல்லி கொடுன்னு கத்துவானா. என்னப்பா தம்பி நீ தானே என்னை ட்ரைன் பண்ண சொன்ன, இப்ப இருந்துகிட்டு வலிக்குது பலிக்குது நீனா கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணுன்னு அட்வைஸ் பண்ணிருப்பான். அதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு சார் ரைட்டு எப்படியாச்சும் நம்ம இந்த சண்டையை தடுத்தே ஆகணும்னு ரெண்டு பேரும் சும்மா பிச்சுக்கிட்டு ஓடுவாங்க. அப்படியே ஊருக்குள்ள காட்டுறாங்க. ஏகப்பட்ட பில்டிங் கண்ணா பின்னான்னு உடஞ்சு நிறைய பேர் செத்து போய் கிடப்பாங்க. அதுலயும் சில இடம்லாம் கப கபன்னு தீ பிடிச்சி எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். இதுல எந்த அளவுக்கு ரெபல் ஆர்மி செத்துருக்காங்களோ அந்த அளவுக்கு ராயல் ஆர்மியும் செத்துருக்காங்க. ஆனா ரெபல் ஆர்மியோட கூட்டம் கொஞ்சம் அதிகங்கிறதுனால அவங்க நேரா சென்ட்ரல் பிளாசாவை நோக்கி வேகமா வந்துட்டு இருக்காங்க. இனி அடுத்து நார்த் பிளாக் தான். அங்க மட்டும் வந்துட்டாங்கன்னா ஈஸியா பேலஸ் ரீச் பண்ணிடலாம். சோ இத பிளான் பண்ணி வந்துட்டு இருப்பாங்களா. அதே நேரம் இங்க விவி பேலஸ் விட்டு வெளியில வந்து அங்க நின்னுட்டு இருக்க ராயல் ஆர்மி எல்லாத்துக்கிட்டையும் ஒயிட் பிளாக காமிச்சு சரண்டர் ஆகுங்க அப்படின்னு ஆர்டர் போட்டவன அத்தனை பேருமே முழிப்பானுங்க. இது சரண்டர் ஆகணுமான்னு. அப்படி மட்டும் பண்ண அந்த கண்ட்ரிக்கு என்ன ஆகும்? ஆல்ரெடி பேலஸ காலி பண்ண சொன்னா இப்ப சரண்டர் ஆகுங்கன்னு சொன்னா எல்லாம் பேந்த பேந்த தானே முழிப்பானுங்க. அப்படி இவங்க குழப்பத்துல பேசிட்டு இருக்கும்போது நம்ம கோசா உள்ள இருந்து வெளியே வரத பாப்பாங்களா. எல்லாத்துக்குமே செம ஷாக்கு. ரெபல் ஆர்மியோட லீடர் இங்க வந்திருக்கானா, அவன் எப்படி நம்மள மீறி உள்ள வந்தான்னு ஒரே குழப்பம். வந்தவன் தெளிவா சொல்லிடுவான், விவி என்ன சொல்றாலோ அதை கேளுங்க, நமக்கு இப்ப ஜெயிக்கிறதோ இல்ல சண்டை போறதோ முக்கியமே இல்ல, இந்த சண்டையை எப்படியாச்சும் ஸ்டாப் பண்ணுண்டாமா. எல்லாம் வாய பொளந்துருவானுங்க, என்ன இவன் சட்டுன்னு இப்படி மாறிட்டான்னு. அதுக்கப்புறம் கத்திய நீட்டி இந்த சண்டை போறதே வேஸ்ட், இதுல உருப்படியான எந்த ஒரு ரீசனும் இல்ல, தேவையில்லாம யாருமே ரத்தம் சிந்த வேண்டாம், எல்லாருமே வெள்ளக்கொடியை காட்டி சண்டையை முடிங்க, எனக்காண்டி பிளீஸ்னு கெஞ்சுவான். அப்படியே கட் பண்ணி காட்டுறாங்க. ஊருக்குள்ள இருந்து ரெபல் ஆர்மி புழுதியை கிளப்பிட்டு வருது. அதுவும் வரும்போது இங்கோட கையை காலு மண்டை தலைன்னு எல்லாத்தையுமே துண்டு துண்டா வெட்டி வீசணும்லே, கிளாக் டவர் கண்ணுக்கு தெரியுதுலே, செத்தாங்களே வாங்களே போங்களேன்னு எல்லாம் கையில என்னென்ன கிடைக்குதோ எல்லாத்தையும் தூக்கிட்டு வர்றானுங்க. என்ன பண்றது, கூட இருக்கவங்க சொந்த பந்தம் இன்னும் போன அவங்கவங்க ஃபேமிலியில ஏகப்பட்ட பேர் இறந்து போனாங்கன்னா இந்த வெறி உள்ள இருக்கத்தானே செய்யும். அதனால ஒரு கை பார்த்தே ஆகணும்னு கொலை வெறியில வருவாங்க. இங்க அதுக்குள்ள நம்மளால எல்லாம் வெள்ளக்கொடியை ரெடி பண்ணி தூக்கியாச்சு. அந்த வெள்ளக்கொடியை பார்த்தவனே ஸ்டாப் பண்ணிடுவானுங்க. அது மட்டும் இல்ல, அத்தனை பேத்துக்கும் பயங்கரமான ஷாக்கு. ஏன்னா ராயல் ஆர்மி ரொம்பவும் பிரைடோட இருக்கிறவங்க, அவங்க சரண்டர் ஆவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. அட அவங்க நின்னா பரவாயில்லையே, கூடவே நம்ம ரெபல் ஆர்மியோட லீடரு கோசாவும் நின்னுட்டு இருக்கான்ல, அதை பார்த்துட்டு எல்லாருமே கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க.
என்ன நடக்குது, ஏன் இந்த மாதிரி அவன் பண்ணா, ஒருவேளை கட்சி மாறிட்டானாங்கிற மாதிரி எல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவன் தெளிவா சொல்லிடுவான், இது தேவையில்லாத சண்டை, நம்ம சண்டையை இங்கே நம்ம முடிச்சுக்கணும், எல்லாரும் கோபத்தை குறைச்சு அத்தனை பேர்த்தோட வெப்பனையும் கீழே போடுங்க, நம்ம சண்டை போட வேண்டியது ராயல் ஆர்மி இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். இது எல்லாத்தையுமே விவி பார்த்துட்டு ப்ளீஸ் எல்லாருமே ஸ்டாப் பண்ணிருங்க, சண்டை போடாதீங்க, வேண்டாம் வேண்டாம்னு மனசுக்குள்ள அப்படியே நினைச்சிட்டு இருப்பான். அவங்களும் அப்படியே நின்னுட்டே இருப்பாங்க. அடுத்தடுத்து கூட்டம் சேர்ந்து ரெபல் ஆர்மி பயங்கரமா பெருசாகிட்டே போகுது. கொஞ்சம் உசு பேத்தனா போதும் அலுப்பனா பேலஸ் மொத்தமா காலி. அதனாலேயே விவி கொஞ்சம் பீதியில தான் இருப்பான். இங்க கோசா நின்னுட்டு சண்டை எல்லாம் வேண்டாங்கிற மாதிரி சொன்னால, நிஜமா தான் சொல்றீங்களா சண்டை வேண்டாமான்னு திருப்பி திருப்பி கேட்பானுங்க. அவனும் ஆமா சண்டை இதோட முடிஞ்சது, இங்கேயே ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்லி வாய மூடல. அந்த டைமுங்கும் போது அவன் பாடியில டம்மு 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 டம்முன்னு நாலு புல்லட் இறங்கும். யாரு பார்த்த வேலைன்னு பார்த்தா ராயல் ஆர்மியில ரெண்டு பிளாக் ஷிப், அதாவது பரக்கு ஒர்க்ஸ சேர்ந்த கருப்பு ஆடுகள் இந்த சண்டையை நிறுத்தக்கூடாதுன்னு இந்த மாதிரி பண்ணிட்டானுங்க. குரோக்கோடைல் சேஃப்டியா எல்லா இடத்துலயும் ஆளை இறக்கி வச்சிருக்கான். ரெபல் ஆர்மிலயும் பரக்கு ஒர்க்ஸ் ஆளுங்க இருக்கானுங்க, ராயல் ஆர்மிலயும் ஆளுங்க இருக்கானுங்க. அப்ப தானே நல்லா குத்தி கிண்டி விட முடியும். விவி பார்த்து ஷாக் ஆகி கத்து கத்து நத்துவா. நம்ம கோசா அப்படியே பேனு கீழே விழுகிறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.